உடன்படிக்கையின் அடையாளம்.
வானவில்.
நோவா பேழைக்குள்ளிருந்து எவைகளை வெளியே அனுப்பினான்?
காகம், புறா.
எதனால் தன் வயிறை நிரப்ப ஆசையாய் இருந்தான்?
பன்றிகள் திங்கிற தவிடுகள்.
இளையவன் தகப்பனிடம் என்ன கேட்டான்?
ஆஸ்தியில் எனக்கொரு பங்கை தர வேண்டும் என்றார்.
உதவி செய்யாதவர்கள் யார் யார்?
ஆசாரியன், லேவியன்.
அழகாக நல்ல வினாடி வினா சொன்னார்கள். அடுத்ததாக இருக்கா?
முதல் முதலாக பறந்தவர் யார்? காவின். முதல் முதலாக கொலை செய்வர் யார்? காவின்.
முதல் தையல்காரர்கள் யார்? ஆதாம், ஏவாள். முதல் முதல் முதலாக பட்டணத்தை கட்டி அதற்கு தன் மகனின் பெயரை இட்டவன் யார்? காயின். முதல் முதலாக இரண்டு பேரை விவாகம் பண்ணினவன் யார்? லாமேக். முதல் விவசாயி யார்? காயின். முதல் மேய்ப்பன் யார்? ஆபேத்.